அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் இந்த சனீஸ்வரனுக்காக நிறைய பரிகாரங்கள் கேட்குறாங்க. இப்போ அதை பற்றி தான் ஒரு முக்கியமான நிகழ்வு, அதுவும் இந்த மாதத்தோட தொடர்புடைய ஒரு நிகழ்வு, கார்த்திகை மாதத்துடன் தொடர்புடைய, அதுவும் சபரிமலை ஐயப்பனினுடைய தொடர்புடைய ஒரு நிகழ்வை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இந்த சனீஸ்வரனுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நிறைய பேர் எங்கெங்கேயோ போய் அலையணும் திரிஞ்சு நிறைய நிகழ்வுகளை வந்து பரிகாரமாக பூஜைகளாக செய்கிறாங்க. பட் இதில் ஒரு உண்மையை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த சபரிமலைக்கு மாலை போடுவதனுடைய தக மகத்துவம் என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வரனுடைய தாக்கத்திலிருந்து நம்மளால் சுலபமாக வெளிபட விடுபடுவதற்கான ஒரு எளிய வழி என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு மாலை போட்டு போயிட்டு வர்றதுங்க. ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறது. இதை ஒரு வேடிக்கை, இது வந்து கதையா புனைக்கதையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆய்வு செய்ய வேண்டாம். அதில் உள்ள கருத்துக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சனீஸ்வரன் வந்து ஐயப்பனுக்கிட்ட பேசுகிறார். அவருடைய பக்தரை ஒருத்தரை பிடிக்க போகும்போது அவர் வந்து ஐயப்பன் வந்து என் பக்தனை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது, என் பக்தர்களாக வருபவர்களை நீ பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்போ இல்லை, அது எனக்கு விதிக்கப்பட்ட கடமை, ஏன்னா அவங்களுக்கான தண்டனையை நான் தானே கொடுக்கணும், எனக்கு நீதியை கொடுக்கக்கூடிய நீதிமானாக எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அப்போ அதை நான் என்னுடைய காலகட்டங்களில் நான் அவங்களுக்கு அதுக்கான தண்டனையை நிறைவேற்ற வேணும்னு சொல்லும்போது, நீ பிடிச்சு அவங்களுக்கு தண்டனைங்கிறது தர வேண்டாம், நீ என்ன கொடுக்குறியோ அதை விருப்பத்தோட என்னுடைய பக்தர்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன் என்ன தேவை, சனீஸ்வரன் ஒருத்தரை வதைக்கணும்னு ஆசைப்பட்டார்னா அவங்கள ஒரு சுகவாசியாக ஏதாவது ஒரு நிகழ்வுக்குள்ளே இழுத்து விட்டு அவங்கள அவஸ்தைகளுக்கு உள்ளாக்குவார். அப்போ இந்த நிகழ்வு நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும்? எளிமையை விரும்ப வேண்டும். இதுதான் முதல் முக்கியமான ஒரு பரிகாரம். சனி பகவானுக்குள்ள முக்கியமான பரிகாரம் என்னன்னா, அவர் வந்து ஆடம்பரத்தை விரும்பாதவர், எளிமையாக இருக்க வேண்டும், கஷ்ட நஷ்டங்களை தாங்கி கொள்ள பழக வேண்டும். அப்போ இதை சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க அத்தனை பேருடைய நிகழ்வுகள்லையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை, காலில் செருப்பு அணியக்கூடாது. சனி பகவான் செருப்பு, அதனுடைய சனி பகவானுடைய கார காரகத்துவங்களில் முக்கியமானது ஒன்று அப்படின்னா அந்த காலணி அப்படின்னு சொல்கிறது. முதல்ல அந்த காலணியை திறக்கிறாங்க, செருப்பு போட மாட்டாங்க மாலை அணிஞ்சா. அடுத்து பச்சை தண்ணீரில், அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ள விசேஷம் என்ன அப்படின்னா, விருச்சக மாதம்னு நம்ம முன்னாடி நிறைய நிகழ்வுகளில் பார்த்துருக்கோம். இந்த விருச்சக மாசத்துல அனுஷ நட்சத்திரமும் அந்த விருச்சகத்துக்குள்ளே தான் இருக்குது, சனீஸ்வரனுடைய நட்சத்திரம். அப்போது இந்த காலகட்டங்களில் அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய இந்த மாதம் அவங்க வந்து சனி பகவானுக்கு பரிகாரமாகவே அவங்க மாலை அணிந்து, அதுவும் சனி பகவானுக்கு உள்ள நிறம் என்னங்க, கருப்பு நிறமும் நீல நிறமும் தானே. பாருங்க, சபரிமலை வாசனுடைய அந்த ஆடை, எந்த ஆடை அதிகமாக பயன்படுத்துவாங்க? கருப்பு நீலம் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த கருப்பு நீல நிறங்களை அவங்க சனீஸ்வரனுக்கு உகந்த நிறங்களை பயன்படுத்தி காலணி இல்லாமல் கடுமையான விரதம் மேற்கொண்டு அந்த அதிகாலை நேரத்தில் பச்சை தண்ணியில் குளிச்சு காலையிலே மாலையிலே சரணகோஷம் பாடி இப்படி நாற்பத்தி எட்டு நாள் இடைவிடாமல் அந்த கஷ்டத்தை தரையிலேயே படித்து அந்த உடம்பினுடைய சுகம், நாவினுடைய சுகம், அந்த இந்திரியங்களுடைய சுகங்களை துறந்து ஒருத்தங்க வந்து அதை பழகுறாங்க அப்படின்னா அதுவே அவங்களுக்கான தண்டனை, அதுவே அவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு வச்சிடலாம். அப்போ இந்த ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே இந்த மார்கழி கார்த்திகை மார்கழி மாதங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த விரத முறைகளை கடைபிடித்து யார் சபரிமலைக்கு அதுவும் பாத யாத்திரை நடந்து போய் அந்த மலையில கடந்த கட கரடுமுரடான ஒரு பாதைகளை எல்லாம் பார்த்து அவங்க தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? சபரிமலையில் இருமுடி கட்டிட்டு போவாங்க, அங்கே போய் நெய் தேங்காயை உடச்சிப்பாங்க, அந்த நெய்யை வாங்கிட்டு வருவாங்க, அங்கே உள்ள பச்சரிசி கட்டி கொடுத்த பச்சரிசியை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு சர்க்கரை பொங்கல் வச்சு இனிப்பாக சாப்பிட்டுட்டு அந்த அந்த விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. கரெக்டாக? அப்போது அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு இனிப்பான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத ஒரு தத்துவத்தை இங்கே சனி பகவானிற்கு பரிகாரமாகவே இந்த ஐயப்பன் வந்து உணர்த்தி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால யாருக்கெல்லாம் சனி தோஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மாலை போட்டாலுமே அந்த குடும்பமே அதற்கான விரத முறைகளை நியம நிஷ்டைகளை கடைபிடிக்கணும்னு இருக்கு இல்லையா? அப்போ அப்படி கடைபிடிக்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த சபரிமலை ஐயப்பனுடைய அனுகிரகம் பெற்று அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களும் நீங்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்காக நான் ஒரு தடவை மாலை போயிட்டு போனா போதுமா, சனி பகவான் என்னை தண்டிக்க மாட்டார்ல அப்படின்லாம் கேட்காதீங்க. நமக்கு இறைவனுடைய அனுகிரகம் எப்போதும் வேண்டும். நம்ம தவறுகள் அப்படிங்கிறது ஒரு தடவை மட்டும் செய்யறதில்ல. ஒருத்தரை மனசளவில் காயப்படுத்தியிருப்போம், ஒருத்தரை உடல் அளவில் காயப்படுத்திருவோம், ஒரு ஒருத்தரை யாருன்னே தெரியாம கூட நம்ம ஒரு ஆத்மாவை காயப்படுத்தியிருப்போம். அப்போ அந்த மாதிரியான தவறுகளுக்கு பிராயச்சித்தம் அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு தடவை, அதுக்காக தான் வருஷம் ஒரு முறை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. வருஷத்துல ஒரு முறை நீங்க அந்த விரதத்தை கடைபிடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ, அஷ்டம சனி நடந்தாலோ, அர்த்தாஷ்டம சனி நடந்தாலோ, கண்ட சனி நடந்தாலோ, எந்த சனி நடந்தாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு எப்போதுமே இருக்காது. சனி பகவான் நெருங்காத ஒரு நிகழ்வுகள் என்ன, யார் யாரு அப்படின்னு சொன்னா விநாயக பெருமான், ஆஞ்சநேயர், பைரவர், சாஸ்தா. இந்த சாஸ்தான்னு சொல்லும்போது இங்கே ஐயப்பன்னு சொல்லும்போதே நம்ம ஊரில் ஐயனார் அப்படிங்கிறவங்க தான் ஞாபகம் வருது. சரி, ஐயப்பனுக்கு விரதம் இருந்து போகிறாங்க. மற்ற காலகட்டங்களில் என்ன பண்ணலாம்? ஐயனாரை வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இந்த காடந்தேத்தி ஐயனார்னு ஒரு ஐயனார் இருக்கார் திருவாரூர் மாவட்டத்தில். இந்த காடந்தேத்தி ஐயனார் இந்த சனி தோஷ பிரீத்திக்கும் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கும் அங்கே சனிக்கிழமை அன்னைக்கு அந்த குளத்துல நீராடி அங்கே காடந்தேத்தி ஐயனாரை வலம் வந்து வேண்டிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த சனி பிரீத்திக்கான பரிகாரமாக அமையும். ஏன்னா அங்கே வந்து நலனுக்கு கலிதோஷம் தீர்த்த ஒரு இடமாக அங்கே இருக்குது. அதனால அந்த காடந்தேத்தி ஐயனாருடைய தன்மை அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷமானது. இப்படி ஐயப்பனுடைய அனுகிரகம், அவருடைய ஆசீர்வாதத்துடன் அந்த சனீஸ்வரன் தரக்கூடிய இன்னல்களிலிருந்து விடுபடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். அதனால் அந்த மணிகண்டனை வணங்கி கண்டமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.